அடுத்து நான் எப்படி வாழ்ந்ததுன்னு உன் மனசு சொல்லுது. கால் வந்துட்டு வா. வாடா. புரட்டாசி முப்பதுக்கு பின்பு சொத்தும் சேரும், தொழிலும் அமையும். அடுத்து என்னடா வேணும்?
என் தாய் தகப்பனை பார்க்கறக்கு ஒரு வழி காட்டி.
கல்யாணம் முடிச்சா தானடா பார்க்க முடியும்.
அவங்க எல்லாம் வந்து பார்த்து ஒரே பிரச்சனை. அப்புறம் என்ன பண்ணுறது? வீட்டில் இருக்க நம்புறதா கழுத்து மேலே கத்தி வச்சு வச்ச மாதிரி இருக்குதுங்க.
இந்தா எல்லாம் வெற்றியாக்கி தரேன், சிவனேன்னு இரு, முடிச்சு தரேன், போயிட்டோம். கருப்பசாமி, நான் விரும்புறதை விட இப்போ நான் விரும்புகிறேன், இப்போ எனக்கு நல்வாழ்வு அமைச்சு தாங்கன்னு கேட்டு வந்திருக்கான். கால் வந்துட்டு வாடா தம்பி, ரெண்டாம் நம்பரில் பிறந்தவைய. ஆமாடா, நியூமராலஜியில் அவன் பேர் எதுனா? டேய் தம்பி, உன் டேட்டா பேர் என்னடா? ஆ, லெவன் ஒன்று ஒன்று ரெண்டாம் நம்பரு. மகாத்மா காந்தியே ரெண்டாம் நம்பருக்கு தான். உலகத்தையே சமாளித்து கொண்டு போனார் தெரியுமா? அதான் நியூமராலஜியில் ரெண்டாம் நம்பர் உள்ளவங்க எப்படி இருப்பாங்க? எதையும் அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க, ஆனால் ஒரு முடிவுக்கும் வரமாட்டாங்க. உண்மையா இல்லையாடா? கால் வந்துட்டு வா. நம்பர் டூக்கு அப்படி ஒரு சக்தி இருக்குது. ஆனால் நல்ல மா அவங்களுடைய சுய மனசை கரெக்டாக வச்சுருப்பான். வேற உனக்கு என்னடா வேணும்?
ஐயா, இப்போ ஒரு கடை ஒன்று பார்த்துருக்கோம். நாங்கள் ஃபேமிலியாக சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த அதுக்கு தொழிலும் அமைச்சு தரேன், குடும்பம் ஒற்றுமையாக நடக்கும், அந்த தொழில் ஓங்காரமாக இருக்கும், பல லட்சங்கள் கிடைக்கும்டா.
ஐயா, அதுக்கு ஒரு எயிட் லேக்ஸ் அட்வான்ஸ் கேட்குறாங்க.
ம், அஞ்சு ரூபா கொடுறா, போயிட்டு வா.
அதை பற்றி கொஞ்சம் பேச.
கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அப்படியா? ஆ, பொட்டல் மலையாங்குளம்,
பொட்டல் மலையாங்குளம், பொட்டல் மலையாங்குளம்.
பொட்டல் மலையாங்குளம். அடுத்து கவுந்தம்பாடி. யாருப்பா கவுந்தம்பாடி? வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மாந்திரிகத்தால் போட்டி பொறாமையால உன்னுடைய தொழில் தளர்ச்சியாக்கப்பட்டது. இப்ப மீண்டும் அந்த தொழில், யார் நீங்க? கவுந்தம்பாடி, very good. அந்த தொழிலை நான் தலை துவங்கி மீண்டும் நிறைய தொழிலை உருவாக்கி தந்தா போதுங்களா? அதே மாதிரி உனக்கு என்னடா வேணும்? பக்கத்தில் வா, உன்னுடைய ராசியில தான் இனி இந்த தொழில் ஓடும், வெற்றியாக்கி தரேன். வாழ்க்கையை பற்றி பின்னால் பேசுவோம். இந்தாப்பா.
கண்ணு பிரச்சனை தீர்த்து தரணும்.
ஆமாம், இந்த கண்ணை பற்றி நான் நேற்று இரவு உனக்காக வாதாடுகிற பொழுது இந்த கண் காலம் கடந்து நரம்பு வீரியமாகி வெற்றி அடையும்னு சொல்லியிருக்கு. அதனால் ஆறு மாத காலத்தில் பார்வை தெளிவு வரும். சென்று வரலாம். கருப்பசாமிக்கு வாப்பா. கவுந்தம்பாடி பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது யாரு? கால் வா.
அடுத்து விருத்தீஸ்வரர் கோயில்னு ஒரு கோயில் வருது, சிவபெருமான் கோயில். விருத்தாச்சலம் யார் இருக்கீங்களா? விருத்தாச்சலம், விருத்தாச்சலம்.
விருதாச்சலம்.
இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாப்பா, வரலாம். ஆ ஆ என்ன வேணும்?
சாமி, குடும்பத்தில் ரொம்ப பிரச்சனை இருக்குது சாமி. பையன் பையனோடு என்னால் வாழ முடியல, குடும்பத்தோடு என்னால் இருக்க முடியல.
உன்னுடைய பையனுடைய கிரகங்களை பார்த்தேன். ஒன்று தகப்பன் அல்லது தாய், ரெண்டு பேரில் யாரையாவது அவன் பிரியணுங்கிற விதியுடையவன். ஆனாலும் இன்னொரு தொண்ணூறு நாட்கள் பொறுமை ஆயிரு, இந்த கிரக நிலைகள் மாறும், எல்லாரையும் ஒற்றுமையாக்கி தரேன் மகனே. நல்லா இருக்கு, போயிட்டு வா. விருத்தாச்சலம் அதே கவுந்தமாடி வாப்பா போட்டோம். விருத்தாச்சலம். விழுப்புரம்,
விழுப்புரம் வாங்க, விழுப்புரம் விழுப்புரம்.
விழுப்புரம், விழுப்புரம் வாடா தம்பி, காலில் வந்துட்டு வா. வாங்க, அங்கேயே நில்லுங்க, அங்கேயே நில்லுங்க, அங்கேயே நில்லுங்க. என்ன வேணும்? அப்படியா? கொஞ்சம் பக்கத்தில் வாங்க, கண்ணை மூடி உட்காருங்க. ஆ ஆ கால் விழுங்க. ஏம்மா, பெருமாள் கோயில் எங்கே இருக்குது?
பக்கத்தில் கீழ்பெண்ணாத்தூர் இருக்குப்பா. கீழ்பெண்ணாத்தூர்.
கீழ்பழத்தூர்.
ஆமாம்.
அங்கே ஸ்ரீராமர் இருக்காரா?
ஆ இருக்கு இருக்காரு.
கால் வந்துட்டு வா. எனக்கு ஒரு மகன் பிறப்பான். உங்க இதயத்துக்குள்ள பார்த்தேன், ஸ்ரீராமர் காட்சி கொடுத்தார். உங்களுக்கு ஆம்பளை பையன் பிறப்பான், ஸ்ரீராம் அப்படின்னு பேர் வைக்கலாம். கால் வந்துட்டு வாங்க. இந்தாங்க, இந்தாப்பா, வெற்றியாக நடக்கும். சந்தோஷமா இருங்க. மூன்று மாத கால அவகாசத்தில் அறிகுறி காண்பீர்கள், வெற்றியும் அடைவீர்கள்.
சார், சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸ் ஒன்று போட்டிருக்கேன்.
அதை பற்றி அடுத்து பேசுவோம். கருப்பசாமிக்கு அப்புறம் திருமணம் சொந்தமாக யாரும் கேள்வி கேட்டு வந்தீங்களா? வாக்கா, என்னக்கா, யாருக்குக்கா? கால் வந்துட்டு வா. காக்கை இனம் போல நீலகிரி மாவட்டம், நீலகிரி வா பக்கத்தில்.
நீலகிரி நீலகிரி.
உன் பிள்ளையுடைய மனதை போய் பார்த்தேன். கல்யாணம் சம்பந்தமாக நீண்ட நாள் மனதில் குழப்பத்தை வச்சுருந்தான். இப்போ தான் கொஞ்சம் சீர்திருந்து வெற்றி அடைஞ்சு வந்திருக்கான். இப்போ அதனால் உன் பிள்ளைய உன்னுடைய இடத்துப்படி திருமணம் முடித்து வெற்றியாக வாழ வச்சு தந்தா போதுங்களா? இந்த அங்காளம்மா எங்கே இருக்கா?
மலை மேல் மலையனூர்.
அங்கே போய் சாமி கும்பிட்டியா? ஆ, இந்தா இந்த ஆண்டில் வெற்றியாக திருமணம் நடக்கும், தொழிலும் அமையும், பணமும் கிடைக்கும். போ. நீலகிரி மாவட்டம் வாப்பா, காலில் வந்துட்டு வரலாம். மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா. வணக்கம் அண்ணாச்சி, நல்லா இருக்கீங்களா? சுகமாக இருக்கிறீங்களா? வாங்க பக்கத்தில் உட்கார்ந்துருக்க. உற்றார் உறவினர் என்று சற்றேனும் இருமாந்திருக்க வேண்டாம். உற்றார் உறவினரெல்லாம் உடன் பிறந்து கொல்லும் வியாதிகள். நல்லா இருக்க? நல்லா இருக்கா? நல்லா இல்லையா?
க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
அருமையான பாட்டு. என்ன, நம்ம கூட பிறந்த ரத்தம் நம்மளை கெடுக்குமா? அதெல்லாம் மாயை. யார் வேணாலும் யாரையும் கெடுக்கலாம். அதுதான் சுதந்திரம். அதனால நீ யாரை சொந்தம் என்று உயிராக கருதினாயோ அவர்கள் உன் இடத்தில் பங்கம் வைத்து செய்வனை வைத்து மனவேதனைகளை செய்து தொழிலிருந்து பணத்திலிருந்து எல்லாத்தையும் நஷ்டமாக்கிட்டு பழனிமலை முருகனை போல் வந்தாய். பழனிமலை முருகன் யாரு? பழனிமலை முருகன்
ஆண்டி
என்னடா புரியுறன்னு சொல்றே?
சாமி
எல்லாத்தையும் திறந்து பழனிமலை முருகன் ஆண்டியா தானே இருந்தார். அதை மாதிரி நீ வந்திருக்க. இப்போ ராஜ அலங்காரத்தோடு உன்னைய நான் வாழ வைக்கணும். கால் வந்துட்டு வா. நீல மயில் மீது ஞானம் வலம் வந்த நீதான் எனக்கருள வேண்டும் முருகா. உண்மையா இல்லையா?
ஆமாம் சாமி, பசங்க ரெண்டு பேரும் ஒன்று
பையனுக்கு தொழிலையும் அமைக்கணும், வாழ்க்கையும் அமைச்சு கொடுக்கணும்.
பெரிய பையனும் அதே மாதிரி வர மாட்டேன்.
ரெண்டுவருடைய மனநிலைகளையும் பக்குவப்படுத்தி தந்துருந்தேன். இருக்கிற தொழிலை வளப்படுத்தி தந்துருந்தேன். நிறைய பணம் வெளியில் இடக்கு வாங்கி தந்துருந்தேன். போதுங்களா? கால் வந்துட்டுவாங்க. வெற்றி மாலை கொடுப்பா பிள்ளைக்கு.
அருமையான மாலை. சீலத்திருமாலில் இந்தாப்பா ராஜ தோரணையோடும் செல்வாக்கோடும் வாழ்வாய், சொந்த வீடு வாசல் கட்டி விளங்குவாய். இந்தா வெற்றி உண்டு. வாமா பக்கத்தில். இந்தா உனக்கு தேவை பணம். இந்தா புண்ணியமாயிரு மகளே. வாடா தம்பி, உனக்கு அமைதியான வாழ்க்கையும் தொழிலும் அமைஞ்சாச்சு, சந்தோஷமா இரு.
பெரிய பையனுக்கும் இதே மாதிரி பிரச்சனை தான், சரியாயிடுச்சு.
இருக்கு வரட்டும், நான் நல்லா ஆக்கிறேன். சந்தோஷம், மன நிறைவாக இருங்க செல்லங்களே. போயிட்டு வாங்க. மாலை என்ன செய்யணும்னு விளக்கம் சொல்லி கொடுத்துவிடே. அதே நீலகிரி மாவட்டம். என் வாழ்க்கையே ஒரு புயல் கணக்கு இருக்குது ஐயா, அதுக்கு ஒரு முடிவு கொடுங்க ராஜா. சுமை தாங்கி சாய்ந்தால் சுமை என்னதாகும்? வாமா பக்கத்தில் வா. என்ன வேணும் மகளே?
கை கால் நல்லா ஆக்கி கொடு.
வேற
எங்க எங்கேயோ பார்க்குறேன் சாமி.
வேற என்ன வேணும்?
எனக்கு அது போதும் சாமி.
பக்கத்தில் வா, பக்கத்தில் வா. கையை கோர்த்துக்காம்மா. ஆ, கண்ணை முடிக்கா, நல்ல கண்ணை மூடு. கால் வந்துட்டு வா. வரலாம். உன்னுடைய உடல்ல அங்கங்க ஸ்கின் சம்பந்தமான பிரச்சனைகள், ரத்தம் சம்பந்தமான பாதிப்புகள், ஆராய்ச்சி செய்தாலும் அதற்கு தெளிவான விடை கிடைக்காத நோயாக வந்திருக்கு. இது பாவரோகமா அல்லது தீராத நோயா, என் உயிரோடத்தான் நிற்குமா அப்படி என்ற ஒரு கேள்வி உன் உள்ளத்தில். கால் வந்துட்டு வா. வரலாம். நமச்சிவாயம். இந்தா இந்த கனியை இன்று இரவு சாப்பிட்டுக்கா, நோய் அப்படி வளராம நின்றுவிடும். வெற்றியாக்கி தரேன், காப்பாற்றி தரேன். பாப்பா, இது செய்வனை ஒய்வனையால் வந்தது அல்ல, ஜென்ம பாவத்தால் வந்த நோய் தீரும்.
சரி.